எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கவலைப்படாதாங்க, சோர்ந்து போகாதாங்க, புலம்பாதாங்க. நமக்கு அநியாயம் செய்கிறவன் நல்லா தானே இருக்கிறாங்க, நான் தானே கஷ்டப்படுறேன். அவங்க வீடு மேலே வீடு, வாகனத்து மேலே வாகனம், நல்ல பணம், எவ்வளோ அநியாயம் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் அவதூறாக பேசுகிறாங்க, எவ்வளோ தூரம் எங்களை கலங்கடிக்கிறாங்க, எங்கள் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறாங்க என்று சொல்லி நீங்கள் புலம்பிக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? அல்லேலூயா. உனக்கு அநியாயம் செய்தவர்கள் வருத்தத்தை அறுப்பார்கள். ஆமான் பாருங்க, மொர்தெகாய்க்கு அநியாயம் செய்தான். எப்படியாவது அவனை கொன்னுடணும், எப்படியாவது அவனை செய்யணும், சாவடிக்கணும்னு சொல்லி வீட்டு முன்னால் தூக்கு மரத்தை நட்டி வச்சுருந்தான். அல்லேலூயா. ஆனால் அந்த மொர்தெகாய் பாருங்க, அந்த யூதகுல மக்களை உபவாசத்தோடு கூட ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்தாங்க. எனக்கு அநியாயம் செய்கிறானே இந்த ஆமான்னு சொல்லி பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் போய் நின்று ஜெபித்தாங்க. ஆனால் பாருங்க, அநியாயத்தை விதைத்தவன் வருத்தத்தை அறுப்பான். உண்மையாகவே பாருங்க, அழ ஒரு காலம் உண்டு, சிரிக்க ஒரு காலம் உண்டு. அந்த நாட்கள்லாம் பாருங்க, நம்ம அமைதியாய் ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ஜெபித்து நம்மளை தாழ்த்தி, என்னுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, அக்கிரமங்களை மன்னிங்கப்பா என்று சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது, அல்லேலூயா, கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அநியாயத்தை விதைக்கிறவர்கள் வருத்தத்தை அறுத்து தான் ஆகணும். நெல் விதைச்சா அல்லேலூயா நெல் அறுத்து ஆகும் பாருங்க. விதைக்கிறோம், அது மாதம் ஆகின உடனே அது அறுவடை செய்கிறோம். கோதுமை விதைக்கும் பொழுது அதை அறுவடை செய்கிறோம். நல்ல காரியத்தை விதைக்கும் பொழுது நல்ல காரியத்தை அறுவடை செய்யலாம். ஆனால் பாருங்க, அநியாயத்தை விதைக்கிறவர்கள் வருத்தத்தை அறுத்து தான் ஆகணும் பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. உங்களுக்கு என்ன அநியாயம் பண்ணாலும் அல்லேலூயா, அந்த வருத்தத்தை அறுப்பார்கள். என்ன வசனம் அப்படியே சொல்லுகிறது பாருங்க. இன்னைக்கு ஒருவேளை உங்களை அநியாயமாக யார் துன்பப்படுத்துகிறாங்களா? மந்திரவாதம் பண்ணி குடும்பத்தை ஒடுக்குறாங்களா? மந்திரவாதம் பண்ணி உங்கள் வியாபார ஸ்தலத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டார்களா? மந்திரவாதம் பண்ணி உங்கள் பிள்ளைகளை ஆமென் வேதனைப்படுத்துகிறாங்களா? அவமானப்படுத்துகிறாங்களா? அங்கங்கே இப்போ உங்களை தூசிக்கிறாங்களா? அவமானமாக உங்களை பேசிக்கிறாங்களா? அவங்களுக்கு ஒரு பண வசதி இருக்கிற நிமித்தம், ஒரு வீடு வசதி இருக்கிற நிமித்தம், ஒரு செல்வ செழிப்பு இருக்கிற நிமித்தம் உங்களை அவமானமாக பேசி உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அநியாயத்தை விதைத்தவர்கள் வருத்தத்தை அறுத்தே ஆகணும்.
அல்லேலூயா. இன்றைக்கி நம்ம அழுது கொண்டு இருக்கலாம், புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் பாருங்க, அல்லேலூயா, உங்கள் சுக வாழ்வு துளிர்க்கும். அல்லேலூயா. அன்னைக்கு ஆமான் பாருங்க, பல விதங்களிலும் கங்கணம் கட்டி தூக்கு மரத்தை நட்டி வச்சிருந்தான். அல்லேலூயா. அவங்க யார்கிட்ட சண்டைக்கு போகலை பாருங்க, யார்கிட்ட எதுவும் பேசலை. ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்து ஜெபிச்சாங்க. அந்த காரியம் பாருங்க மாறுதலாய் முடிந்தது. அல்லேலூயா. அவன் தீமையை என்ன செஞ்சான்? விதைச்சான், அநியாயத்தை விதைச்சான், வருத்தத்தை அறுத்தான். அவன் மாத்திரமல்ல, அவன் குடும்பங்களே பாருங்க வேர் பிடுங்கப்பட்டது. அல்லேலூயா. எங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் யார் யார் அநியாயம் பண்ணினாலும் அந்த வருத்தத்தை அறுப்பார்கள். உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பாய். வசனத்தை நல்லா நீங்கள் வாசித்து தியானிங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அல்லேலூயா. சொல்லுங்க தெய்வ பிள்ளைகளே. அல்லேலூயா. நம்ம பரிசுத்தமாய் வாழும் பொழுது, பரிசுத்தமாய் நம்ம ஜீவிக்கும் போது பாருங்க, தேவன் அமைதியாக இருக்க மாட்டா. உன் விரோதிக்கு விரோதியாகவும் எதிரிக்கு எதிரியாகவும் என்ன செய்வார்? புறப்படுவார் பாருங்க. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. நீதிமானா நீதிமானா, இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட நீதிமான். அல்லேலூயா. நீங்கள் சொல்ல வேண்டியது, அவர் ரத்தத்தினால என்னை கழுவிருங்கப்பா, என் பிள்ளைகளை கழுவுங்க இயேசப்பா. நாங்கள் ஒன்றுக்கு உதவாத குப்பைகள் தான், பாவி தான். இந்த காலை வேளை எங்கள் பாவத்தை மன்னிங்க, இரக்கத்தை அக்கிரமத்தை மன்னிங்க. இந்த நாளில் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. பாடுகளை உபத்திரம் தாங்க முடியலப்பா. இந்த மனிதர்கள் செய்கிற காரியத்தை எங்களால் தாங்க முடியலையே என்று சொல்லி நீ ஆண்டு சமூகத்தில் போய் நின்று ஜெபிங்க. நிச்சயமாகவே பாருங்க, அநியாயத்தை விதைத்தவர்கள் வருத்தத்தை அறுப்பார்கள். அல்லேலூயா. அன்னைக்கு அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு நம்ம அநியாயம் பண்ணணும், இன்னைக்கு வருத்தத்தை நம்ம அறு அறுவடை செய்கிறோம்னு சொல்லுவாங்க பாருங்க. அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாத தேவ பிள்ளைகளை, தொடர்ந்து தேவனோடு நீங்கள் சஞ்சரிங்க. பரிசுத்தமாய் வாழ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். தேவனே எங்களை பரிசுத்தப்படுத்தும். வேதத்தை வாசிக்க, நேசிக்க, ஜெபிக்க, உம்மோடு சஞ்சரிக்க எங்களுக்கு உதவி செஞ்சு கேளுங்க. ஜெபாவி எங்களுக்கு ஊற்றுங்கப்பான்னு சொல்லி கேளுங்க. அவர் உங்களுக்கு ஜெபாவி ஊற்றி உங்களை ஜெபிக்க வைப்பார்.
ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க வைப்பார் பாருங்க. காலைதோறும் அவருடைய கிருபை புதியது, புது கிருபை உங்களுக்கு தந்து புது ஆசீர்வாதம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாகவே நீங்கள் இப்போ நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், நிச்சயம் நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி உண்டு, ஒரு சந்தோஷம் உண்டு. அல்லேலூயா. அன்றைக்கி ஆமான் பாருங்க, அநியாயத்தை விதைச்சான், வருத்தத்தை அறுத்தான். இன்றைக்கி உங்களுக்கு வராமல் நிறைய ஆமான் எழுப்பி கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. உண்மை உண்மையாகவே அந்த ஆமான் பாருங்க வருத்தத்தை அறுப்பார்கள். உங்கள் குடும்பங்கள் செழிக்கும், உங்கள் குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். என்ன நிலைமையில இருந்தாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை பாருங்கள். தேவனால் எல்லாம் கூடும். அல்லேலூயா. அவர் பார்த்தோம் பாராதவர் இருக்கிற மாதிரி தேவன் நல்லா பாருங்க. சுத்த இரு இருதயம் உள்ளவர்களாக இஸ்ரவேலருக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். யாக்கோப்பை பாருங்க ஆசீர்வதிச்சார். ஏசா எவ்வளவோ தீமை செய்தவன் தான். ஆனால் பாருங்க, யாக்கோபு அக்னியும் யோசேப்பு வம்சம் அக்னி ஜுவாலையுமாக கர்த்தர் மாற்றினார். உங்களையும் குடும்பங்களையும் யாக்கோப்பா இஸ்ரவேலாய் மாற்றி அல்லேலூயா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் வைப்பார். அல்லேலூயா. வல்லமை இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இஸ்ரவேலராய் மாற்றும். என்ன பாவம் சாபம் வந்தாலும் மன்னிங்க ஏசப்பா. வல்லமை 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். எதிர் சக்தி எல்லாம் எரியட்டும், எதிர் சக்தி எல்லாம் எரியட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும். அக்கினி தேவன் இறங்குங்கப்பா. அக்கினி எங்களுக்கு தான், அதிசயம் எங்களுக்கு தான். கொடியவன் நட்டு போனானே, எல்லையெல்லாம் சந்தோஷம் தானே, நம்ம எல்லையெல்லாம் சந்தோஷம் தானே. ஒடுக்கினவன் ஒளிந்து போனான், நம்மை ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். ஹல்லேலூயா. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது, இன்று ஆக மகிழ்வோம் அக்களிப்போம். அல்லேலூயா. பால் ஆண்டவர் படைத்த வெற்றி நாள், ஆண்டவர் படைத்த வெற்றி நாள். இன்றைக்கு சந்தோஷம். சத்துரு விழுந்தான். ஆமாம், அவர்கள் முறிந்து விழுந்தால் எழுந்து நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம். கொடியவன் அற்று போனான், எங்களை ஒடுக்கிற ஒளிஞ்சு போனான். நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. நன்றிப்பா, நன்றிப்பா. அந்த நாளில் பாதை நெய்யாய் பொழிகிறது. விசுவாச அறிக்கை இடுகிறோம். கோணலை செவையாக்கி கொடுக்குறீங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பள்ளங்களெல்லாம் ஆமென். அல்லேலூயா. ஷபலபரிக்கா தூரிக்கிறப்பா. அல்லேலூயா. மலைகளில் வழி உண்டாகுதுப்பா, வனாந்திர வழி உண்டாகுது. அல்ல எங்களோடு கூட வரீங்கப்பா. மேக ஸ்தம்பம் பாதுகாக்குது. உமக்கு நன்றி. எங்கள் முன்னே செல்கிறீங்க, நன்றி.
கோடி கோடி ஸ்தோத்திர. வியாதி இல்லை, பேய் இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, விசுவாச அறிக்கை இடுகிறோம். ஒரு வழியாக வந்தவன் ஏழு வழியாக ஓடுகிறான். இயேசுவின் நாமத்தில் ஜெயத்தை நாங்கள் எடுக்கிறோம். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறான், ஜெயமாக எங்களை நடத்துகிறான். கோடி கோடி நன்றிப்பா, கோடி கோடி நன்றி, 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 நன்றி. வல்லமை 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 இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்டிலையும் போராட மதுபானாய் வெளியேறி போகட்டும். பச்சரை வேசித்த நாவி, தரித்திரத்தின் நாவி, வறுமை நாவி, சம்மந்த கெடுக்கிற ஆவி, பிரிவினை நாவி எல்லாம் குடும்பத்தை வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். மந்திரவாத ஆவி எரிஞ்சு சாம்பலாகட்டும். வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். தத்தளிப்பின் பாத்திரத்தை எடுத்து போட்டுருங்கப்பா. ஆமே. நல்ல கலங்காதே, பயப்படம் சொல்லி ஆற்றி தேற்றும் ஜனங்களை அரவணைத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. அதிசயங்களை செய்து முடிய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும். அதிசயங்களை செய்து முடிய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்கும், சந்தோஷப்படுத்தும். நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும், நன்மை கிருபையும் தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை ஆசீர்வதி, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.